நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் என்னையும் நேசித்தீர் என் இயேசுநாதா. நன்மை ஒன்றும் இல்லாதிருந்தும் என்னையும் நேசிச்சு என் இயேசுநாதா. என் ஜீவனானாலும் சாவானாலும் பின்பற்றுவே. என் ஜீவனானாலும் சாவானாலும் பின்பற்றுவே. உலகின் மாயை வலையில் வீழ்ந்தேன், தப்பிடாமல் சிக்குண்டேனே. உலகின் மாயை வலையில் வீழ்ந்தேன், தப்பிடாமல் சிக்குண்டேனே. உன்னத ஆவி ஊற்றி மகிழ்ந்தீர், உன்னத ஆவி ஊற்றி மகிழ்ந்தீர். வெறுத்திட்டேன் உலகத்தின் பெருமைகளை, வெறுத்திட்டேன் உலகத்தின் பெருமைகளை. என் ஜீவனானாலும் சாவானாலும் பின்பற்றுவேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த அருமையான நல்ல நாளுக்காய் சோத்திரம். ஆண்டவரே, இவ்வளவு நேரம் உம்முடைய பிள்ளைகள் ஏறெடுத்த எல்லா விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், சோஸ்திரங்களிலும் ஆண்டவரே நீங்கள் மகிமைப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். சொல்லப்பட்ட சாட்சிகளுக்காய் சோத்திரம். தொடர்ந்து ஆண்டவரே நீங்க நடத்துங்க இந்த உபவாச கூடுகையில ஆண்டவரே இணைத்து செபிக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவரே நீங்க உடனுக்குடன் மறு உத்தரவு கொடுக்கிறதுக்காய் சோத்திரம். உம்முடைய வார்த்தையின்படி இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி மற்ற விதத்தினாலும் புறப்பட்டு போகாதுன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த உபவாச நாட்கள் நீங்க செய்து வருகிற கிரியைகளுக்காய் சோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் தாகத்தோடும் ஆர்வத்தோடும் ஆண்டவரே தீவிரத்தோடும் இந்த இணைப்புகளை வந்து இணைந்து உங்களுடைய நாமத்துக்கு ஆண்டவரே மகிமை வேற பண்றதுக்காய் சோத்திரம் ஐயா. விழுந்து போனவர்களை தூக்கி விடுகிறீங்க அப்பா. ஆண்டவரே பின்மாற்றத்தில் போனவர்களை மீண்டுமா உயிர்ப்பிக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, வேதனை வியாகுலம் கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே இங்கே சமாதானத்தை கொடுத்து ஆண்டவர் ரட்சிப்பில்லாத ஜனங்களை இணைத்து ரட்சிப்பை கொடுக்கிறதுக்காக உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், உங்களை துதிக்கிறோம். இந்த இணைப்பில் வந்து எந்த எந்தெந்த இணைப்பில் வந்து பிள்ளைகள் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகள் உங்களை நேசித்து உங்களுக்காக பிரியாச உங்களுடைய ராஜ்யத்துக்காக பிரியாசப்படுகிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அடியேன் ஆசீர்வதிக்கிறேன் ஐயா. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானாகில் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுகிறார் என்ற வார்த்தையின் படியும் பிரியமானவன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரண்டு அந்த வார்த்தையை சொல்லி அவர்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் இன்னும் அநேகங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும், இன்னும் அநேகங்களை கிறிஸ்துவுக்குள்ள கொண்டு வந்து சீஷர்களாக உருவாக்கவும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க எடுத்து பயன்படுத்துவீராக. சத்துருவானவன் போடுகிற எல்லா தடைகளும் என் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நிர்மூலமாய் அழிக்கப்பட்டு போவதாக. வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால். ஆசீர்வதிக்கிறேன்.